இறைவன் அருள் பெற்ற என்னுடைய அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆடி மாசத்துல எதுக்காக அம்மனை கும்பிடுறாங்க, இந்த அம்மனை கும்பிடுற வரலாறு எப்படி வந்தது, அதாவது இந்த வழிபாடு எப்படி உருவானது, எதுக்காக முன்னோர்கள் இந்த ஆடி மாசத்தை அம்மனுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. நம்ம எல்லாருமே இந்த மாசத்துல அம்மனை கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? ஸோ எதுக்காக அப்படிங்கிறத சில பேருக்கு வந்து தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்ச நான் சேகரித்த தகவல்களை தான் நான் இந்த பதிவில் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். வாங்க டைரக்டா நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாம். அதாவது ஜமதக்னி அப்படிங்கிற ஒரு முனிவர் இருக்காரு. அந்த முனிவரோட மனைவி வந்து ரேணுகாதேவி. இந்த ஜமதக்னி அப்படிங்கிற முனிவர் கிட்ட பாத்தீங்கன்னா காமதேனு அப்படிங்கிற பசு வந்து இருக்கு. இதை அடையிறதுக்காக நாகலோகத்துல இருந்து காத்த வீரியன் அப்படிங்கிறவர் வந்து அவரோட 100 புதல்வுகளோட வந்து சண்டை போடுறாரு. வந்து அவர் வந்து என்ன பண்றாருன்னா ஜமதக்னிய வந்து கொலையும் பண்ணிடுறாரு. கொலை பண்ணிட்டு அந்த காமதேனு அப்படிங்கிற பசுவை வந்து திருடிட்டு போறாங்க. ஆனா அவருடைய அந்த காலத்துல எல்லாம் கணவன் இறந்தாலே மனைவி வந்து உடன்கட்டை ஏறிடுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் இந்த ரேணுகா தேவியும் என்ன பண்றாருன்னா அந்த ஜமதக்னியோடைய அந்த சிதையிலேயே வந்து தன்னோட உயிரையும் விடணும்னு குதிச்சிடுறாங்க. ஆனா அந்த டைம்ல வந்து அம்மனுடைய அருள்னால என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய மழை பெய்யுது. பெரிய மழை பெஞ்சு அந்த இடத்துல ஒரு வெள்ளமே வந்து அவங்கள அடிச்சுட்டும் போகுது. கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு வேப்ப மரத்தடியில வந்து ஒதுங்குறாங்க. அதுக்கப்புறமா நினைவு வந்ததுக்கு அப்புறமா அவங்க உடம்புல வந்து அங்கங்க தீ காயங்களால கஷ்டப்படுறாங்க. தீ காயங்கள்ங்கிறது எவ்வளவு கொடூரமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? சோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த வேப்ப மரத்தோட இலையிலே வந்து ஆடை செஞ்சு வேப்பில ஆடை வந்து உடுத்துறாங்க. அதே மாதிரி அந்த புண்கள்லாம் ஆறணும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சளையும் என்ன பண்றாங்கன்னா பூசிக்கிறாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு வயதான மூதாட்டியும் உதவி பண்றாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, குளிர்ச்சிக்காக அவங்களுக்கு கஞ்சியும் கூழும் மட்டுமே வந்து கொடுக்குறாங்க. இதனால என்ன பண்றாங்கன்னா அவங்க உடம்பு வந்து சீக்கிரமாவே குணமாகுது. நம்மளோட ரேணுகா தேவி என்ன பண்றாங்கன்னா அந்த வேப்ப மரத்துக்கு அடியிலே உட்கார்ந்து பார்வதியை நோக்கி தவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட தவத்தால மகிழ்ந்த நம்மளுடைய பார்வதி தேவி அவங்களுக்கு அவங்களோட அம்சத்தையே வந்து கொடுக்குறாங்க அந்த ரேணுகா தேவி அம்மனுக்கு. அதே மாதிரிதான் அதனாலதான் இந்த ஆடி மாசத்துல நம்ம என்ன பண்றோம், அம்மனோட அருளை பெறதுக்காக வேப்பம் சேலை கட்டுறது, அங்க பிரதட்சணம் பண்றது, மஞ்சள் பால் ஊத்துறது, கஞ்சி கூழ் வார்க்கிறது, இந்த மாதிரி எல்லா விளக்கமுமே வந்து இந்த ரேணுகாதேவி அவங்களுடைய மூலமா வந்தது அப்படின்னா சொல்லப்படுது. அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து விவசாயம் தான் வந்து அதிகமா பண்ணுவோம் இல்லையா? ஸோ விவசாயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம்தான் வந்து விதை விதைப்பாங்க. அப்பதான் ஐப்பசியில நல்லா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுவும் இல்லாம நல்லா மழை பெய்யணும் அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆடி மாசத்துல விதை விதைச்சிட்டு அம்மனை வந்து வேண்டுவாங்க. அந்த இதுல கிராமங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிராம தேவதைகள்லாம் இருப்பாங்க இல்லையா? அவங்கள வேண்டி மழை வரணும் அப்படின்றதுக்காக இந்த டைம்ல வந்து பொங்கல் வைப்பாங்க, கூழ் வார்ப்பாங்க, மஞ்சள் பால் கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அப்பதான் நமக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கரு மேகம் வந்து சூழ ஆரம்பிச்சிருமா. அந்த கரு மேகத்தை அவங்க காளி அப்படின்னு சொல்றாங்க. மழையா கீழே வந்து பொழியிறத மாரி அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா அக்கா வந்து காளி, தங்கை வந்து மாரி அப்படின்னும், காளியம்மன் மாரியம்மன் அப்படின்னு ரெண்டு தெய்வங்களை வந்து இந்த கிராமங்கள்ல வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வந்து இந்த விவசாயத்தை பேஸ் பண்ணி தான் இந்த வழிபாடு வந்து உருவாயிருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா மஞ்சள் பால். இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள்ல வந்து சாரி தண்ணியில வந்து மஞ்சள் பொடி கலந்தீங்கன்னா அதை மஞ்சள் பால்னு சொல்லுவாங்க. அதை அம்மனுக்கு படைக்கவும் செய்வாங்க. அதால அம்மனுக்கு அபிஷேகமும் பண்ணுவாங்க. இந்த மஞ்சள் பால் அபிஷேகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பானது. இதை கல்யாணம் ஆகாதவங்க நம்ம மஞ்சள் பால் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமா வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்மளுடைய தேவர்கள். தேவர்களுக்கும் நமக்கும் நிறைய தேவலோகம் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஆக்சுவலா நமக்கு வந்து நிறைய லோகங்கள் இருக்கு நம்மளோட இந்து மத தர்மப்படி இல்லையா? சூரிய லோகம் இருக்கு, இந்திர லோகம் இருக்கு, தேவலோகம் இருக்கு, நாகலோகம் இருக்கு, பாதாள லோகம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய லோகங்கள் சொல்லுவாங்க. இப்ப தேவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. உத்தராயணம் அப்படிங்கிறது வந்து தை மாசத்துல இருந்து ஆனி மாதமும், தட்சிணாயனம் அப்படிங்கிறது வந்து ஆடி மாசத்துல இருந்து மிச்சம் இருக்கிறது வரும், மார்கழி மாசம் வரைக்கும் வரும் தட்சிணாயனம் அப்படிங்கிறது. இந்த தேவர்களுக்கு வந்து நமக்கு ஒரு தேவர்களோட ஒரு நாள் அப்படிங்கிறது நம்மளோட ஒரு வருஷம். இந்த ஆடி மாசத்துல தான் அவங்களுக்கு வந்து சாயங்கால நேரம் வந்து ஆரம்பிக்குமா. ஸோ இந்த மாலை மயக்கம் அப்படிங்கிறது வந்து நம்மளை ஆட்கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டைம்ல வந்து அம்மனை வந்து வழிபடுவாங்களாம். அதுக்கப்புறம் இது வந்து தேவர்கள் வந்து அம்மனை வழிபடுறதுக்கான ஒரு உகந்த காலம் அப்படிங்கிறதுனால அவங்களும் ஆடி மாசத்துல அம்மனை வந்து சிறப்பாவே வழிபாடு பண்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய அம்மனுக்கு வந்து 1000 கண் உடையாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது நம்ம அம்மனுக்கு வந்து 1000 கண்கள் இருக்கு. அவங்க வந்து அவங்களோட பார்வையில இருந்து நம்ம எதுவுமே தப்ப முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் அவங்களுக்கு 1000 நாமங்கள் இருக்கு. அந்த 1000 நாமங்களை தான் நம்ம லலிதா சகஸ்ர நாமம் அப்படின்ற ஒரு இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆடி மாசத்துல என்ன பண்ண சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து கோலம் போட்டு அது மேல அழகா விளக்கேத்தி நீங்க இந்த அவங்களுக்கு பிடிச்ச கூழ், கஞ்சி, இல்லைன்னா பாயாசம், இல்லைன்னா பொங்கல் இதெல்லாமே படைச்சு நீங்க அந்த லலிதா சகஸ்ர நாமத்தை உச்சரிச்சு சாமியை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா நலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம முன்னோர்கள் இந்த டைம்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குழந்தைகள் இருக்காங்கல்ல, பெண் குழந்தைகள், குறிப்பா பெண் குழந்தைகளை வந்து அம்மனாவே பாவிச்சு அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தாம்பூலத்துல வந்து பட்டு பாவாடை, சீப்பு, வளையல், கண்ணாடி, இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச பொருள்லாம் வச்சு இந்த டைம்ல வந்து பெண் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த அம்மன் வழிபாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்ம செஞ்சோம்னா நமக்கு அம்மனுடைய அருள் வந்து அதிகமாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னங்க, இந்த பதிவு மூலமா நீங்க ஆடி மாசத்துல நம்ம முன்னோர்கள் என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க, எப்படி இந்த அம்மன் வழிபாடு உருவானது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்த வாரம் நான் உங்களுக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட கதைகளோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.